வருக்கும் வணக்கம் மீனராசினேயர்களுக்கு நிகழ இருக்கும் புதன் பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் தனது மீன மீனராசியை விட்டு விலகி மேசராசியில் சஞ்சரிக்க இருக்காரு செவ்வாயினுடைய ஆட்சி வீடான மேசராசியில் சஞ்சரிக்க போகும் புதனால் எதிர்பாராத ராஜயோக பலன்கள் கிடைக்க இருக்குதுங்க அந்த வகையில மீனராசினேயர்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சூரியன் புதன் சுக்கர சந்திரன் மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க ரிஷபராசியில் குரு பகவானும் கன்னியில் கேதுவும் மீனத்தில் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் அவ கிரகங்களில் செவ்வாய்க்கு அடுத்தபடியாக வருபவர் புதன் பகவான் மனிதனாக பிறந்து மனோதிடம் மற்றும் உடல் வலிமையுடன் இருப்பது மட்டும் போதாது மனிதர்களுக்கு வரமாக இருக்கும் இவற்றை அவர்கள் பயன்படுத்தி தன் இனத்தின் முன்னேற்றத்திற்கும் மற்ற இனத்தின் அழிவில் இருந்து அவைகளை காப்பாற்ற வேண்டும் அதற்கு அவர்கள் மதிநுட்பத்துடன் செயல்பட வேண்டும் மதிநுட்பம் பெருக வேண்டுமாயின் பல கலைகளை கற்று தேர்ச்சி பெற வேண்டும் சில கலைகளை குருவில்லாமலும் பல கலைகளை குருவிடமும் இருந்து மட்டுமே கற்றுக்கொள்ள முடியும் எந்த குருவினுடைய உதவி இல்லாமலும் இறைவனின் அருளால் பல கலைகளை கற்று இன்று கலைக்கு அதிபதியாக உள்ள பற்றி காண்போம் மலர் புதனின் நவரத்தினம் மரகத பச்சை புதனின் வடிவம் அம்புக்குறி வடிவம் புதனின் வாகனம் குதிரை புதனின் ஆதிக்க எண் ஐந்து புதன் சுய ஒளி அற்றவர் பச்சை நிறம் கொண்டவர் புதன் மதிநுட்பத்திற்கு காரணமாக உறவு முறைகளில் தாய்மாமன் மற்றும் பங்காளிகள் உறவுகளை குறிப்பவர் புதன் புதனின் தோற்றம் பற்றிய முன் கதை சுருக்கத்தை ஏற்கனவே சந்திரன் வாழ்க்கையில் நாம் அறிவோம் சந்திரனுக்கு தாராதேவிக்கும் பிறந்தவர் புதன் குருவினுடைய மனைவியுடன் இக்குழந்தை வளர விரும்பாத குரு சந்திரனிடம் அக்குழந்தையை ஒப்படைத்தார் சந்திரனும் அக்குழந்தையை தன் இருபத்தி ஏழு மனைவிகளிடம் ஒப்படைக்க அவர்களில் ரோகிணி மற்றும் கார்த்திகை மட்டுமே அதிக அன்புடன் வளர்க்க மற்ற மனைவிகளாலும் தட்ச பிரஜாப்தியாகும் சந்திரன் அடைந்த சாபங்களும் சிவபெருமானால் சந்திரன் மோட்சமும் அடைந்தார் ரோகிணி கார்த்திகை இருவரும் புதனை அன்புடன் வளர்க்க ரோஹிணியிடம் மட்டும் புதன் அதிக அன்பு கொண்டார் காலங்கள் கடந்து ஓடின குழந்தையாக இருந்த புதன் வளர்ந்து வாலிபர் ஆனார் பருவத்தை அடைந்த புதன் தன் பிறப்பை பற்றி அறிந்ததும் தந்தையை வெறுத்தார் தந்தையினால் இதுவரை அனுபவித்த ஆதரவை வெறுத்து இருப்பிடத்தை விட்டு வெளியேறி ஆசிரம வாழ்க்கையை வாழ முடிவெடுத்தார் இமயமலை சாரலில் உள்ள வனத்தை அடைந்த அங்கு தனக்கென்று ஒரு ஆசிரமத்தை அமைத்தார் பல கலைகளை கற்று தேர்ச்சி பெற முடிவெடுத்தார் காரணம் தன் பிறப்பில் தந்தையான சந்திரன் மற்றும் தன் பிறப்பில் தந்தையான சந்திரன் மற்றும் குருவின் மனைவி தாராதேவி செய்த தவறினால் குருவினை வெறுத்தார் குரு இல்லாமல் சில கலைகளை கற்றவுடன் பல கலைகளை கற்க முடியாமல் தவித்தார் பல கலைகளை குருவினுடைய உதவி இல்லாமல் கற்க வேண்டுமாயின் இறைவனின் அருள் வேண்டுமென எண்ணிய புதன் நாராயணனை நோக்கி தவம் இருந்தார் பல இன்னல்களை கடந்து தவம் புரிந்த புதனின் தவத்தை கண்டு நாராயணன் அவர் முன் தோன்றி அவருக்கு அருள் பாவித்தார் இமயமலை அடிவாரத்தில் கௌரி தடாகம் என்ற இடத்தில் தனது ஆசிரமத்தை அமைத்து நாராயணன் அருளால் குருவே இல்லாமல் சகல கலைகளையும் புதன் கற்று தேர்ந்தார் கலைகளால் பல உயர் உயரத்தை அடைந்த புதன் பிறப்பால் பல அவமானங்களை சந்தித்த புதன் தன் தந்தையான சந்திரனுக்கு பின்னால் தனக்கு வரவேண்டிய அனைத்து அரச பதவிகளையும் துறந்து ஆசிரம வாழ்க்கையை மேற்கொண்டார் புதன் தன் தந்தையான சந்திரனை வெறுத்து ஒதுக்கினாலும் பதவிகள் துறந்து ஆசிரம வாழ்க்கையை வாழ்ந்தாலும் சந்திரனின் அழகில் பாதியை கொண்டவராக இருந்தார் புதன் சகல கலைகளையும் கற்று அழகிய உருவமை உருவ அமைப்பை கொண்ட புதன் கண்ட தேவமாந்தர் ஒருவர் அவரிடம் தன் மனதை பறிகொடுத்து தன்னை ஏற்றுக்கொண்டு தனக்கு இன்பத்தை அளிக்குமாறு வேண்டினார் தன் பிறப்பினால் ஏற்பட்ட அவமானங்களை இனி எந்த ஒரு குழந்தையும் அனுபவிக்க கூடாது என்று எண்ணி அந்த தேவமாதர் எவ்வளவு வற்புறுத்தியும் மனம் இறங்காமல் இருந்தார் புதன் வேண்டுகோள் விடுத்த தேவலோக மாதுவை புறக்கணித்ததால் கோபம் கொண்ட தேவலோக மாது புதனை இனி அழியாக போகும்படி சாபமிட்டார் எந்த தவறும் செய்யாத தவறு நடந்துவிடக் கூடாது என எண்ணி தனியாக ஆசிரமம் அமைத்து வாழ்ந்து வந்த எனக்கு ஏன் இவ்வளவு பெரிய தண்டனை என எண்ணி வருந்திய புதன் நாராயணனை சந்தித்து முறையிட எண்ணினார் நாராயணனை கண்ட புதன் நடந்த அனைத்து விஷயங்களையும் கூறினார் தேவமாந்தர் விட்ட சாபத்தில் இருந்து நிவர்த்தியாகும் பரிகாரத்தை கேட்டார் புதன் நாராயணன் நடந்த அனைத்தையும் அறிந்து பின் புதனுக்கு உதவினால் எந்த சிறப்பும் பெருமையும் இருக்காது என எண்ணிய நாராயணன் புதனை சிவனிடம் சரணடைய சொன்னார் ஏனெனில் புதன் நாராயணன் I'm samavard. தன் அம்சத்திற்கு தானே உதவுவது சிறப்பல்ல என எண்ணினார் நாராயணன் கூறிய அறிவுரையின்படி சிவபெருமானை காண விரைந்தார் சிவபெருமானை கண்டதும் வணங்கி தனக்கு ஏற்பட்ட நிலையினை கூறி தனக்கு விமோச்சனம் அளிக்குமாறு பணிவுடன் கேட்டார் சிவபெருமான் புதன் விஷ்ணுவினுடைய அம்சம் என்பதையும் புதனின் பிறப்பின் அவசியத்தையும் உணர்ந்து அவருக்கு சாப விமோச்சனம் வழங்கினார் சோழ நாட்டில் உள்ள திருவெண்காடு ஸ்தலத்தில் உள்ள மூன்று நீராடி அங்கு வீற்றிருக்கும் தன்னையும் தேவியையும் பூஜை செய்து வந்தால் சாப விமோசனம் பெறுவாய் என்று அருள் புரிந்தார் சிவபெருமானின் அறிவுரையின்படி சென்று அம்மையையும் வணங்கி சாப விமோசனம் பெற்றார் இதனால் புதன் அலி எனும் சாபம் நீங்கி தன் சுய ரூபத்தை பெற்றார் இவ்வளவு மேன்மைகளை கொண்ட புதன் பகவான் மே மாதம் ஆறாம் தேதி மேசராசிக்கு புதன் செல்கிறாருங்க உங்களுடைய ராசிக்கு கேந்திரபத்திய தோஷம் பெற்ற கிரகமான புதன் தன சஞ்சரிக்கும் போது தன விரயம் அதிகரிக்குங்க அதனால் தட்டுப்பாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குதுங்க உறவினர்களுடைய பகை உங்கள் இருக்குது உத்தியோகத்தில் உள்ளவர்கள் உயரதிகாரிகளுடைய மிக மிக அவசியங்க குறிப்பா மீனராசினியர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மனதிற்கிணிய செய்தி வருங்க வியாபாரம் தொழில் செய்யும் மீனராசியினருக்கு அதை விரிவு செய்யும் முயற்சி நீங்கள் எதிர்பார்த்தபடி கை கூட இருக்குதுங்க உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயரதிகாரிகள் mukia itu am keropangan. கலைஞர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயர இருக்குதுங்க மாணவ மாணவிகளுக்கு வெற்றி வாய்ப்புகள் கூட இருக்குதுங்க பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறுங்க இனிய சம்பவங்கள் இல்லத்தில் நடைபெறுவதற்கான சாத்திய குறு அதிகம் நிறைந்த ஒரு தருணமாதான் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குதுங்க அது மட்டும் இல்லாமல் ராசியில் இருந்த சூரியன் ராசிக்கு இரண்டில் சஞ்சரிப்பது அவருடைய கிரகண தோஷம் விலகியிருந்து என்று எடுத்துக்கொள்ளலாங்க புதனும் வக்ர நிவர்த்தியாகி கூடிய விரைவில் இரண்டு இரண்டாம் இடத்திற்கு பயிற்சியாகி சஞ்சரிப்பது கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி இருவருக்குள்ள அன்பும் அதிகரிக்க இருக்கு என்பதை சகோதரர்களிடம் இணக்கம் ஏற்பட இருக்குது உயர்கல்விக்காக பிள்ளைகள் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிடைக்க இருக்குதுங்க ராசிநாதன் குரு இரண்டாம் இடத்தில் இருக்கிறாரு சுக்கரனும் நல்ல முயற்சியில் இருக்கிறாங்க குருவினுடைய பார்வை உங்களுடைய தொழில் ராசிக்கு கிடைப்பதால தொழிலில் நல்ல ஒரு முறையில் நடைபெறுங்க இதனால் லாபம் அதிகரிக்க இருக்குது நீங்கள் எதிர்பார்த்த பல முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு தருணமா இந்த புதன் பெயர்ச்சி அமை இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாக உங்களுக்கு உறுதி அளிக்குதுங்க மீனராசினியர்கள் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும் போது குடும்ப பிரச்சனைகள் அதிகரிக்குங்க இந்த காரியமும் கடுமையாக முயற்சித்தால் தான் நிறைவேறுங்க எதிர்பார்த்த சில விஷயங்கள் நடக்காமல் ஏமாற்றங்கள் கிடைக்குங்க பெண்கள் வழியில் கோபதாபங்கள் ஏற்பட்டு மன அமைதி ஏற்பட இருக்குதுங்க அதே போல பணி கொடுங்க யாரையும் முழுமையாக நம்பி செயல்பட முடியாத நிலை இருக்கும் என்பதால எந்த விஷயங்களை செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு யோசித்து சிந்தித்து செயல்படுவது நல்லது மீனராசனையர்களுக்கு இதன் பயிற்சி நிக்கக்கூடிய காலகட்டங்களில் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்றி வழிபடுங்க அதே போல சனிக்கிழமைகள்ல அனுமனை வணங்கி வருவது என்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்திக் கொடுக்கும்